இது மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்தில் செய்தியொன்றாகும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை உங்கள் வாக்காளர் அட்டையில் உள்ள வாக்களிப்பு நிலையத்தை சென்று நீங்கள் விரும்பும் வேட்பாளருக்கான வாக்கினை அளித்து நம் நாட்டிற்கான ஜனாதிபதியை தெரிவு செய்வீர்களாக ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர் ஒருவர் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் வாக்காளர் ஒருவர் வேட்பாளரது பெயர் மற்றும் வெற்றுக்கூட்டில் ஒன்று எனும் இலக்கத்தை இடுவதன் மூலம் தனது அளிக்கலாம் வாக்காளர் ஒருவர் விரும்பினால் தனது இரண்டாவது விருப்ப தெரிவையும் மூன்றாவது விருப்ப தெரிவையும் குறிப்பிட முடியும் இரண்டாவது விருப்ப தெரிவை குறிப்பிட விரும்பும் ஒருவர் தான் வாக்களிக்க விரும்பும் வேட்பாளருடைய பெயர் மற்றும் எதிரே ஒன்று மூலம் மற்றும் சின்னத்திற்கு எதிரே இரண்டு எனும் இலக்கத்தினை இடுதல் வேண்டும் மூன்றாவது விருப்ப தெரிவையும் பிரயோகிக்க விரும்பும் வாக்காளர் மூன்றாவது எனும் இலக்கத்தினை இடுதல் வேண்டும் இவை ஏற்றுக்கொள்ளப்படும் வாக்கு விருப்ப தெரிவுகளை வழங்காது தனது வாக்கினை மட்டும் செலுத்த விரும்பும் ஒருவர் தான் வாக்களிக்க விரும்பும் வேட்பாளருடைய பெயர் மற்றும் சின்னத்திற்கு எதிரே புள்ளடியினை இடுவதன் மூலமும் தனது வாக்கினை அளிக்கலாம் புள்ளடி இடுவதன் மூலம் தனது வாக்கினை அளிக்கும் ஒருவர் தனது இரண்டாவது மூன்றாவது விருப்ப தெரிவுகளை குறிப்பிட முடியாது உங்களால் அளிக்கப்படுகின்ற வாக்குகள் நிராகரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் ஒன்று என அடையாளமிட்டு தமது வாக்கினை அளிக்காமல் இரண்டாவது மூன்றாவது விருப்ப தெரிவுகள் மாத்திரம் அளித்திருந்தால் இது நிராகரிக்கப்படும் வாக்கு புள்ளடி இடுவதன் மூலம் தனது வாக்கினை செலுத்தி இரண்டாவது மூன்றாவது விருப்ப தெரிவுகளை குறிப்பிட்டிருந்தால் இது நிராகரிக்கப்படும் வாக்கு ஒன்றைக்கு மேற்பட்ட புள்ளடிகளை பயன்படுத்தி வாக்களித்திருந்தால் இது நிராகரிக்கப்படும் வாக்கு மூன்றிற்கு மேற்பட்ட விருப்ப தெரிவுகளை குறிப்பிட்டிருந்தால் அது நிராகரிக்கப்படும் வாக்கு அன்பான வாக்காளர்களே வாக்களிப்பது உங்கள் உரிமையும் பொறுப்புமாகும் எனவே காலதாமதத்தை தவிர்த்துக் கொள்வதற்காக நேர காலத்துடன் உங்களுக்குரிய வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று வாக்களிக்குமாறு உங்களை அன்பாக வேண்டி நிற்கின்றோம் நன்றி